ஈஷா காவிரி கூக்குரல் இயக்கம் சார்பில் மதுரை மேலூர் அருகே ஐந்து லட்சம் மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை அமைச்சர் மூர்த்தி தொடங்கி வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கோவை ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் தமிழகம் முழுவதும் ஒரு கோடியே இருபத்தி ஓரு லட்சம் மரக்கன்றுகளை வயல்வெளிகளில் நடுவதற்கு இலக்கு நிர்ணயித்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக மதுரை அழகர் கோவில் பகுதியில் ஐந்து லட்சம் மரக்கன்றுகள் நடும் திட்டம் தொடங்கப்பட்டது. விவசாயிகளுக்கு இலவச மரக்கன்றுகளை வழங்கும் இந்த திட்டத்தை வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை பி அமைச்சர் மூர்த்தி துவங்கி வைத்தார். உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி மகாத்மா தனியார் பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சோழவந்தான் எம்எல்ஏ வெங்கடேசன், ஈஷா மைய நிர்வாகிகள், பள்ளி மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் மூர்த்தி, தமிழகத்தை பசுமையாக மாற்றவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். அதற்கு உறுதுணையாக மாணவர்கள் இல்லந்தோறும் இரண்டு மரங்களை வளர்க்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகளின் பொருளாதாரம் உயர்ந்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
இன்னைக்கு மதுரையில் ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கத்தோட சார்பாக இந்த வருஷத்துக்கான மரக்கன்றுகள் விழாவை துவக்கி வச்சிருக்கிறோம். இது வரைக்கும் பத்து புள்ளி ஒன்பது கோடி மரங்கள் நட்டிருக்கிறோம். இந்த வருஷம் நம்மளோட இலக்கா ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று கோடி மரங்கள் தமிழ்நாடு முழுக்க நடப்போறோம். இதுல நம்ம மதுரை மாவட்டத்துல மட்டும் அஞ்சு லட்சம் மரங்கள் நடலாம் அப்படிங்கிறது நம்மளோட இலக்கா இருக்குது. இதோட ஒரு துவக்க விழாவா இன்னைக்கு நம்ம மதுரையில மகாத்மா பள்ளியில ஆரம்பிச்சு வச்சிருக்கிறோம். திரு மூர்த்தி அண்ணா நம்ம கூட கலந்து இந்த விழாவை சிறப்பிச்சு வச்சிருக்கிறாங்க.